உறவினர்கள் உங்களை தூக்கி சிங்கம் வந்துட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசியாக நீங்கள் இருப்பீங்க. கடன் சுமையை உங்கள் மேலே செலுத்துறதுக்கான சூழல் அமையக்கூடிய ஒரு நபராகவும் நீங்கள் இருப்பீங்க. நினச்ச லட்சியத்தை போய் அடையவே முடியாது. நம்ம வந்து ஒரு லட்சியத்தை விட்டு வந்துட்டோம், அந்த லட்சியத்தை நோக்கி போகணுமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டும் இருக்கும். குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அந்த வருமானத்தை நம்ம கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு யோசனையும் இருக்கும். நீங்கள் லவ் பண்ணும்போது கல்யாண பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் எப்போ எடுத்து வைக்கிறீங்களோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். கடைசி வரைக்கும் நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணோட வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் இருப்பீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா கல்யாணம் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இருக்குங்க. குடும்பத்தோட ஒற்றுமைனா என்னன்னே தெரியாத அளவுக்கு ரொம்ப மோசமான நிலையில இருக்குங்க அந்த குடும்பமே. கடைசி வரைக்கும் உங்க கூடவே இருக்கிற மாதிரியான ஒரு நண்பர்கள் அமைகிறது உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலையா இருக்குங்க. உங்களை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினைக்கிறப்போ Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு ராசிக்கும் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் என்னென்னலாம் விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. குழந்தை பருவம். நீங்கள் பிறக்கும்போது உங்களை சுற்றி அனைத்து உறவினர்களும் சூழ ஒரு சிங்கம் மாதிரி நீங்கள் பிறந்திருப்பீங்க. உங்களுடைய உறவினர்கள் உங்களை தூக்கி சிங்கம் வந்துட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசியாக நீங்கள் இருப்பீங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் நீங்கள் பண்ணுற குறும்புத்தனத்தை பொறுக்க முடியாமல் உங்களையே கட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். என்னதான் நம்ம ஒரு இடத்துல இழுத்து வச்சு கட்டி போட்டாலும் நம்ம அந்த இடத்துல இல்லாமல் நகர்ந்து போய்கிட்டே இருப்போம். அப்படியே குழந்தை பருவத்திலேருந்து படிப்படியாக வளர்ந்து மேலே வருவோம். அப்படி வளர்ந்து வரும்போது பள்ளி பருவம். பள்ளி பருவத்தில் உங்களுக்கு படிப்பு வந்து சுமாராக தான் வரும். ஆனால் டெய்லியும் தவறாமல் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவீங்க. ரொம்ப கரெக்டான டைமுக்கு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்கு படிப்பு சுமாராக தான் வரும். இருந்தாலுமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக நம்ம டெய்லியும் பள்ளிக்கூடத்துக்கு போயே ஆகணும்னு ஒரு முனைப்போட செயல்படக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சின்ன வயசுலேருந்து காலேஜ் முடிக்கிற வரைக்கும், அதாவது பள்ளி பருவமாக இருக்கட்டும் இல்லது கல்லூரி பருவமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையாக கவர்மெண்ட் ஸ்கூலு அல்லது கவர்மெண்ட் காலேஜ் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. என்னதான் நீங்கள் அந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தார்கள் சின்ன வயசுலேருந்து நீ காலேஜ் வரைக்கும் படித்ததுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கடன் சுமையை உங்கள் மேலே செலுத்துறதுக்கான சூழல் அமையக்கூடிய ஒரு நபராகவும் நீங்கள் இருப்பீங்க. என்னதான் படிப்பு சுமாராக வந்தாலும் நான் தான் நல்லா படிப்பேன் அப்படிங்கிறத எல்லாருக்கிட்டையும் வெளிப்படையாக காட்டிக்கிற மாதிரி நடந்துக்குவீங்க. பள்ளி பருவத்தை கடந்து லட்சியம்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவங்களுடைய லட்சியம்னு ஒன்று இருக்கும். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுடைய லட்சியத்தை நோக்கி அதுக்கான மேற்படிப்பை மேற்கொள்வீங்க. அதையும் ஒரு வகையில் படித்து முடிச்சிருவீங்க. முடித்ததுக்கப்புறமா நீங்கள் ஆசைப்பட்ட லட்சியம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த லட்சியத்தை அடையிறதுக்காக நீங்கள் ஓடணும்னு நினைப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச லட்சியத்தை போய் அடையவே முடியாது. உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலை அமையும். எத்தனை பேர் சத்தியம் பண்ணி சொல்லுங்கள், சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் ஆசைப்பட்ட வேலையில் தான் இருக்கீங்க, நான் ஆசைப்பட்ட லட்சியத்தை அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கவே இருக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் வேணால் நீங்கள் நினச்சதை அதுக்கான முயற்சி செஞ்சு கரெக்டாக அமைஞ்சிருக்கும். ஆனால் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ஆசைப்பட்டு என்ன வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலைக்கு கண்டிப்பாக போக முடியாது. வேறு ஏதாவது வேலைக்கு தான் நீங்கள் போயிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்களோட குடும்ப சூழ்நிலையும் ஒரு காரணமாக இருக்கும். அந்த சூழ்நிலையின் காரணமாக தான் உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் அடையாமல் இன்றைக்கும் வேறு ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு என்னடா இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோமே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட வாழக்கூடிய ஒரு நபராகவும் நீங்கள் இருப்பீங்க. இதை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு கிடைச்ச வேலைக்கு போகலான்னு நினச்சிட்டு போனால் அந்த வேலை நமக்கு பிடிக்காது. அதனால அந்த வேலையை ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்போம். அப்படியே அந்த வேலையை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு மூணு மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம என்ன நினைப்போனே தெரியாது, திடீர்னு எனக்கு அந்த வேலை பிடிக்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம மனசு மூளைக்கு சொல்லும். உடனே என்ன பண்ணுவோன்னா அந்த இடத்துலேருந்து உடனே வேற ஒரு வேலைக்கு போவோம். அப்படி இல்லையா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எங்கே வேலை பார்த்தாலும் உங்களுடைய சொந்த ஊருக்கோ உங்களுடைய அப்பா அம்மா இருக்கிற இடத்துக்கோ நீங்கள் தேடி போகக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அங்கே போய் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அப்படியே ஊரெல்லாம் சுற்றிட்டு ஜாலியாக சந்தோஷமான ஒரு பறவை மாதிரி பறப்பீங்க. திரும்பவும் மூணு மாதம் கழித்து நம்ம லைஃபோட அடுத்த கட்டத்துக்கு நகரணுமே அப்படிங்கிற ஒரு யோசனை வரும். அந்த யோசனை வந்த உடனே திரும்பவும் ஒரு இடத்துல போய் வேலைக்கு சேருவீங்க. திரும்பவும் ஒரு இடத்துல போய் வேலைக்கு சேருவீங்க. அந்த வேலையும் உங்களுக்கு பிடிக்காது. திரும்பவும் மூணு மாதம் கழித்து அங்கேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. இந்த மாதிரி ஒரு சூழலில் கன்ஃபார்மாக இந்த வேலையை தான் நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு நபராக, உங்களுக்கு மனக்குழப்பம் தோன்றக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. ரெண்டு மைண்ட் செட்டாகவே இருக்கும் எப்போவுமே. நம்ம வந்து ஒரு லட்சியத்தை விட்டு வந்துட்டோம், அந்த லட்சியத்தை நோக்கி போகணுமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டும் இருக்கும். குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அந்த வருமானத்தை நம்ம கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு யோசனையும் இருக்கும். எப்போவுமே டபுள் மைண்டடாக இந்த பக்கம் போகலாமா அந்த பக்கம் போகலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நபராகவே நீங்கள் இருப்பீங்க. இந்த மாதிரி இரண்டு யோசனைகளால் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் என்ன வேலை பார்க்க போகிறீங்க, லைஃப்பில் உங்களுக்கு என்ன வேலை கடைசி வரைக்கும் கை கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்காமையே அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே அமையக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் காதல் காதல் எல்லாருக்கும் வரதானே செய்யும். மனுஷனாக இருக்க எல்லாருக்குமே காதல் பொதுவானது. அதனால் அதே மாதிரி சிம்ம ராசியாக இருக்க உங்களுக்கும் காதல் வரும். ஆனால் அது கடைசி வரைக்கும் உங்கள் கூட இருக்குமான்னு கேட்டால் அது சந்தேகம்தான், கண்டிப்பாக இருக்காது. உங்களுடைய காதல் ஆரம்பித்து மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ள உங்களுடைய பெற்றோர்களையோ உங்களுடைய உறவினர்களையோ சகோதரன் சகோதரிகளையோ மிஞ்சிய அளவுக்கு அதிக அளவுக்கு பாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக உங்களுடைய காதலியோ அல்லது காதலனோ இருப்பாங்க. ஆனால் நீங்கள் லவ் பண்ணும்போது கல்யாண பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் எப்போ எடுத்து வைக்கிறீங்களோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். உங்களுடைய காதலும் அன்பும் பாசமும் உண்மையானதாக இருக்கும். உங்களுடைய லவ்வும் உண்மையான லவ்வாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி உண்மையான அன்பும் பாசமும் எல்லாமே இருக்கும். என்னைக்கு நீங்கள் கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு எல்லாத்துக்கும் சம்மதிப்பாங்க, ஒத்துக்குவாங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க, கல்யாணமும் பண்ணிக்குவாங்க. ஆனால் உங்களை இல்லை, வேற ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணோட வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் இருப்பீங்க. ஒரு பொண்ணை லவ் பண்ணி அந்த பொண்ணு தான் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த பொண்ணையும் தேடி போகலான்னு நீங்கள் தேடிட்டே இருப்பீங்க. ஆனால் தேடி தேடி போய் எல்லாருக்கிட்டையும் பல்ப் வாங்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கும். லவ் பண்ண தான் இப்படி ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லி அரேஞ்ச் மேரேஜ் பார்க்க சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா அங்கேயும் நமக்கு நிம்மதியே இருக்காதுங்க. ஏன்னா நான் முன்னால் சொன்னேன்ல, நமக்கான வேலை சரியான வேலையாக இருக்காது. நம்மளோட மைண்டு வந்து டபுள் மைண்ட் செட்டில் என்ன வேலை பார்க்குறோம், என்ன சம்பளம் வாங்குறோங்கிறத ஒரு இடத்துல சொல்லி ஒரு பொண்ணு கேட்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் நம்மளை கொண்டு வந்து நிப்பாட்டிடும். அப்படி போய் அரேஞ்ச் மேரேஜ் கேட்கும்போது நீ என்ன வேலை பார்க்குற, என்ன சம்பாதிக்கிற, உன் குடும்பத்தில் என்னென்னலாம் சொத்து இருக்குது, உனக்கு இடம் இருக்கா, வீடு இருக்கா அப்படின்னு நிறைய கொஸ்டின்கள் எழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்திடும். அதுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை நம்ம நிற்கக்கூடிய ஒரு ஆளாக ஆகிடுவோம். அதான் ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், நிறைய சம்பளம் வாங்குகிறோம், எனக்கு வீடு இருக்குது, இடம் இருக்குன்னு சொல்லி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலான்னு நினச்சா கூட நம்ம போய் பார்க்குற இடத்துலலாம் அந்த பொண்ணுக்கு உடனே வேற ஒரு மாப்பிள்ளையோட ஃபிக்ஸ் ஆயிரும் கல்யாணம். நம்ம ஜாதகம் அந்த பொண்ணோட செட்டே ஆகாது. ஒரு பொண்ணை பார்க்கலாம், ரெண்டு பொண்ணை பார்க்கலாம், ஆனால் பார்க்குற பொண்ணு பூராமே இந்த மாதிரி ஜாதகம் செட் ஆகாமையே போகுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நாட்கள் ஓட ஆரம்பிக்கும். முப்பது வயசுக்கு மேலே போயிட்டா இந்த காலகட்டங்களில் திருமணம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறது சிம்ம ராசி மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா கல்யாணம் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இருக்குங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒரு சிங்கம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாம் அவங்கள மதிக்க மாட்டாங்க. என்னதான் உங்க குடும்பத்துக்காக நீங்க அறிவா சிந்திச்சு அரை மணி நேரம் எல்லாரையும் உட்கார வச்சு பேசினாலும் அவங்க அஞ்சு நிமிஷம் ஹாயா உட்காந்துட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்காக கிளம்பிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்தில், முக்கியமாக சிம்ம ராசி நபர்களின் குடும்பத்தில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். இது மாதிரியே உங்களுடைய குடும்பத்தில் நிறைய ஆலோசனைகள் நடக்கும். ஆனால் கண்டிப்பாக அதுக்கான முடிவு வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெற்றோர்கள் வகையில் சண்டைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு ராசிக்காரர்களாக சிம்ம ராசி நபர்கள் கண்டிப்பாக வீட்டில் இருப்பாங்க. குடும்பம்னா என்னங்க, எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிறது தானே. ஆனால் ஒரு சிம்ம ராசி வீட்டில் இருந்தால் போதுங்க, குடும்பத்தோட ஒற்றுமைனா என்னன்னே தெரியாத அளவுக்கு ரொம்ப மோசமான நிலையில் இருக்குங்க அந்த குடும்பமே. குடும்பம் தான் இப்படி இருக்குது, நம்ம கூட இருக்கிற நண்பர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சின்ன வயசுலேருந்து இப்போ உள்ள வயசு வரைக்கும் உங்களுக்கு நிறைய நண்பர்கள், நிறைய நல்ல பழக்கம் உள்ள நல்ல நண்பர்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் எந்த நபரும் உங்கள் கூடவே கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நண்பனாக இருக்கவே மாட்டாங்க. சில காலங்கள் உங்கள் கூட பயணிப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக உங்ககிட்டேருந்து விலகி போயிடுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு நட்பு வரும். அந்த நட்பும் அதே மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுவும் விலகி போயிடும். கடைசி வரைக்கும் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரியான ஒரு நண்பர்கள் அமைகிறது உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குங்க. இப்போ நான் சொன்னது நல்ல நண்பர்கள். நல்ல நண்பர்கள் மட்டும் இல்லாமல் சில நபர்கள் நம்ம கூட பழகுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. உங்களை வச்சு அவங்களுக்கான ஆதாயங்கள் நிறைய ஏற்படுறதுக்கான வழிகளை அவங்க செஞ்சுக்குவாங்க. உங்களுடைய நண்பர்கள் மத்தியில் நீங்கள் தான் ஒரு தலைவன் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் காலங்களும் சூழ்நிலைகளும் உங்களை அப்படி இருக்க விடாது. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினைக்கிறப்போ, எனக்கு நீ கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லி உங்களோட நண்பருக்கு நீங்கள் உங்களோட நம்பரை கொடுத்துருப்பீங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த நண்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்னடா மச்சான் வாழ்க்கை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு நபராக நீங்களே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையா சிம்மராசிக்காரர்கள் இருப்பீங்க. இது வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதை நீங்க எப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சிம்ம ராசியான உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு ஒரு மெசேஜ் போட்டுட்டு உங்களுடைய சிம்ம ராசி நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அடுத்து ஒரு ராசியோட வாழ்க்கை வரலாறுல என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.